அத்வைதத்தை வாழ்வதை உங்கள் அனுபவமாக மாற்றுகின்றேன். வார்த்தைகளால் தினந்தோறும் சத்சங்கங்கள் மூலம், வகுப்புகள் மூலமும் அத்வைதத்தை கற்றுக் கொடுக்கின்றேன், அளிக்கின்றேன். ஆனால் சங்கத்தின் பாகமாக மாறுங்கள், அதை உங்கள் வாழ்க்கையின் அனுபவமாக மாற்றுகின்றேன். இன்னர் அவேக்கனிங் அப்படிங்கிறது இன்ஜினியரிங் படிக்கிற மாதிரி. இன்ஜினியரிங் படிச்சிருந்தா கூட வாழ்க்கையில இன்ஜினியரா நீங்க வேலை செய்யலைன்னா படிச்ச இன்ஜினியரிங் மறந்து போயிடும். லா படிச்சிருந்தீங்கன்னா கூட பிராக்டிஸ் பண்ணலைன்னா படிச்சது மறந்து போயிடும். அதே மாதிரி இன்னர் அவேக்கனிங் அட்டன் பண்ணியிருந்தீங்கன்னா கூட அது இன்னர் அவேக்கனிங் அத்வைதத்தை படிக்கிறது, சங்கத்து பாகமா மாறி பொறுப்பெடுக்கிறது தான் அத்வைதத்தை வாழறது. வாழ்ந்தீங்கன்னா மட்டும்தான் படிச்சது கூட நினைவுல இருக்கும். வாழலைன்னா படிச்சது மறந்து போகும். ஒரு 1000 ரூபா கொடுத்து ஒரு ஷூ வாங்கிட்டு வந்து அதை யூஸ் பண்ணாம ஓரமா போட்டு வச்சிருந்தா கூட உங்களை மன்னிச்சிடலாம். 3 லட்சம் ரூபா கொடுத்து ஒரு டிவி வாங்கிட்டு வந்து வச்சு அதை யூஸ் பண்ணாமலே இருந்தா நீங்க எவ்வளவு பெரிய முட்டாள். அந்த மாதிரி தான் இத்தனை செலவு பண்ணி அத்வைதத்தை படிச்சுட்டு வந்து அதை வாழாம இருந்தா அது எவ்வளவு பெரிய முட்டாள்தனம். வாழுங்கள், சங்கத்தின் பாகமாக மாறுங்கள். நேரடியாக உங்களை அழைக்கின்றேன், ஒவ்வொருவரையும் அழைக்கின்றேன்.